அன்பான சகோதரர்களுக்கு வணக்கம். உண்மையிலேயே வருத்தமான செய்தி, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்துக்கள் பதறக்கூடிய செய்தி. உலகத்துல இருக்கக்கூடிய இந்துக்களுடைய தாயகம் பாரத நாடு. உலகம் முழுவதும் இந்துக்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இந்துக்களுக்கு எல்லா இடமும் மதிப்பும் மரியாதையும் ரொம்ப அதிகம். அமெரிக்கா போன்ற நாடுகள்ல இந்த இந்துக்களுக்கு மிக பெரிய கௌரவம் கொடுக்குறாங்க. சவுதி அரேபியா போன்ற நாடுகள்ல இந்துக்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கறாங்க, ஆலயம் கட்டுவதற்கு உரிமை கொடுக்கறாங்க. ஏன் இந்துக்களுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் இவ்வளவு பாதுகாப்பு, இவ்வளவு பெருமையும் கொடுக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கின்ற போது, இந்துக்களால, வெளிநாட்டில் வாழக்கூடிய இந்துக்களால எந்தவித கஷ்டமோ எந்தவித நஷ்டமோ அந்த நாட்டுக்கு வராது. அந்த நாட்டு மக்களுக்காக உழைக்கக்கூடிய, அந்த நாட்டுக்காக உழைக்கக்கூடிய அர்ப்பணிப்பு மனப்பான்மையோடு பணி செய்யக்கூடிய மக்கள் இந்துக்கள். அதனாலதான் அமெரிக்காவில் தீபாவளி பண்டிகை அதுக்கு விடுமுறை கொடுக்குறாங்க. எல்லாரும் இந்துக்களுக்கு கௌரவம் கொடுக்குறாங்க. இந்துக்கள் யாரையும் வஞ்சிக்கிறது இல்லை, எல்லோரையும் நேசிக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை உடைய உலக மக்கள் தொகையில இருக்கக்கூடிய ஒரு உண்மையான மனித விசுவாசிகள் இந்துக்கள். இது உலக நாடுகள் புரிந்து கொண்டு நமக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரம். ஆனால் ஒரு காலத்தில் பாரத நாட்டோடு சேர்ந்திருந்த பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகள் தான் இந்துக்களை ஒரு விரோதமா, ஒரு மிருகத்தை விட, ஒரு சாதாரண பிராணியை விட கேவலமாக பார்க்கின்றார்கள். இஸ்லாம் மார்க்கம் அவர்களுக்கு உயர்ந்தது. அதற்காக இந்துக்கள் இந்த அளவு படுகொலை செய்யப்படுவது வேற எந்த பகுதியிலும் பார்க்க முடியாது. இது அவுரங்கசீப் ஆட்சி காலத்துல, அக்பர், ஹுமாயூன், பாபருடைய ஆட்சி காலத்தில் அந்த அவுரங்கசீப் இஸ்லாமியருடைய படையெடுப்புல இந்துக்களுக்கு எத்தனை கொடுமை நடந்ததோ, 1947 இந்திய சுதந்திரம் அடைந்த போது பாகிஸ்தானில் இந்துக்கள் எப்படி படுகொலை செய்யப்பட்டார்களோ, சின்னாபின்னப்படுத்தப்பட்டார்களோ, அதே போன்ற ஒரு செய்தியை நாம் பங்களாதேஷில் பார்க்கின்ற போது உண்மையிலே வேதனையா இருக்கு. அவங்களுக்குள்ள பிரச்சனை அரசியல் ரீதியான பிரச்சனை.
அரசுக்கும் அவர்களுக்கும் பிரச்சனை. மாணவ சமுதாயம் போராடுகிறது, நியாயமான போராட்டம், ஆட்சி மாற்றத்தை உருவாக்குகிறார்கள், அது நடந்துவிட்டு போகட்டும். அதற்கு இந்துக்கள் என்ன செய்தாங்க? இந்துக்கள் ஏன் தாக்கப்படணும்? இந்துக்கள் ஒரு அப்பாவிகள். இந்துக்கள் தாக்கப்படுவது வேதனையா இருக்கு. இந்துக்கள் அங்க மாட்டு அடிக்கிறதை விட கொடுமையா பெரிய பெரிய தடிகளால் அடித்து கொல்லப்படுவதும், அவர்களை தோலை உரித்து அவர்களை கொல்வதும், பெண்களை எல்லாம் மானபங்கப்படுத்துவதும், அதை வீடியோ எடுத்து எல்லாருக்கும் பகிர்வதும் எவ்வளவு பெரிய கொடூரம். ஒரு பொண்ணை கையும் காலையும் கட்டி போட்டு அத்தனை பேர் வேடிக்கை பார்க்கறாங்க. எவ்வளவு பெரிய அநியாயம். தடுப்பதற்கு ஆள் இல்லை. இந்து கடைகள் எல்லாம் சூறையாடப்படுகிறது. அவங்க வச்சிருக்கக்கூடிய வியாபார ஸ்தலங்கள் எல்லாம் இல்லாமல் ஆக்குறாங்க. கோவில்களை உடைக்கிறாங்க, கோவில்கள்ல தீ வைக்கிறாங்க. இது ஒரு மனித சமுதாயம் செய்யக்கூடிய செயல் இல்லை. இது காட்டு மிராண்டிகள் செய்யக்கூடிய செயல். மனிதர்கள் இந்த மாதிரி விஷயத்தை யோசனை பண்ண மாட்டாங்க. மனிதர்கள் மனிதநேயத்தோட பார்ப்பாங்க. இது காட்டு மிராண்டிகள் மிருகத்தனமாக செய்யக்கூடிய செயலை பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் செய்திருக்கிறார்களே என்று சொல்கின்ற போது, வன்முறையாளர்கள் செய்கின்றார்களே என்று என்கின்ற போது, ஜிகாதிகள் செய்கின்றார்கள் என்கின்ற போது, உண்மையிலேயே வெட்கப்பட வேண்டியது இஸ்லாமியர்கள். இங்கே பாரத நாட்டில் இஸ்லாமியர்கள் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, யாருக்கும் எந்த இடைஞ்சலும் இல்லை. இங்கேயும் இஸ்லாமியர்கள் தான் இந்துக்களை படுகொலை செய்யறாங்க. திருப்பி இந்துக்கள் எந்த தாக்குதலையும் செய்யல. ஆனா இங்க வந்து சுதந்திரமாக எல்லா பொறுப்புகளையும் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ல கூட இருந்து பணியாற்றக்கூடிய வகையில இங்க இருக்காங்க. அப்துல் கலாம் போன்றவர்கள் இங்கே ஜனாதிபதியா வராங்க. அவ்வளவு உயர்ந்த பொறுப்புகள்ல நாம ஒரு இஸ்லாமியர் என்பதை விட்டு அவரை தூக்கி வைத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு தேசமாக இந்துக்களுடைய தேசம், இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தேசம் இங்கே இருக்கிறது. முஸ்லிம்கள் அதிகமானால் உலகத்துல என்ன நடக்கும் என்பது பாகிஸ்தான் ஒரு உதாரணம், பங்களாதேஷ் இன்னொரு உதாரணம். முஸ்லிம்கள் எங்கெல்லாம் அதிகமாக இருக்கிறார்களோ அங்கே இந்துக்கள் வாழ முடியாது, பிற மதத்தவர் வாழ முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அவர்கள் உருவாக்குவார்கள் என்ற செய்தி இன்னைக்கு உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே சல்மான் குர்ஷித் என்ற காங்கிரஸ் சேர்ந்த ஒரு முன்னாள் முக்கியமான ஒரு தலைவர் பேசுகின்ற போது, பங்களாதேஷ் நடக்கின்றதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறோம், அதே செயல் நம்முடைய பாரத நாட்டிலும் நடந்தேறும் அப்படிங்கிறார். அவர் எந்த கோணத்தில் சொன்னார் என்பது எனக்கு தெரியவில்லை, ஆனால் சொன்னது என்பது உண்மைதான் என்று நம்முடைய கேரளாவிலிருந்து சசிதரூர் சொல்றார்.
என்ன அநியாயம் பாருங்க. பாரத நாட்டிலையும் அந்த மாதிரி ஒரு அநியாயம் அக்கிரமம் நடந்தேறும் என்று சொல்கின்ற போது, அதை நினைக்கின்ற போது, உண்மையிலேயே இந்துக்கள் உலகத்திலேயே அனாதைகளாக இருக்கிறார்களா, வாழ தகுதியற்றவர்களாக இருக்கிறார்களா, இந்துக்கள் வாழ வேண்டுமா என்ற சிந்தனை நமக்கு இருக்கிறது, வாழ்வார்களா என்ற சிந்தனை இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்துல ஒரு மதராசாவில் பாத்தீங்கன்னா அங்க பெரிய பெரிய ஆயுதங்கள் கிடைக்குது. இது நான் சொல்றது பாரத நாட்டில். ஒரு மதராசாவிலேயே இப்படிப்பட்ட ஆயுதங்கள் இருக்கிறது, இப்படிப்பட்ட வெப்பன்ஸ் எல்லாம் சேகரித்து வச்சிருக்கிறாங்க. வெடிகுண்டு தயாரிக்கக்கூடிய செயல்களை அவன் கத்திருக்கிறான். டிபன் பாக்ஸ் வெடிகுண்டு, குக்கர் வெடிகுண்டு, தேங்காய் வெடிகுண்டு, அத்தனையிலே வெடிகுண்டு வைத்து மக்களை கபலீகரம் செய்யக்கூடிய, படுகொலை செய்யக்கூடிய அத்தனை செயலையும் அவன் பாரதத்தில் கூட அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார். ஆனால் பாரதத்துல கொஞ்சம் பொத்தி அமைதியா வாழ்ந்துட்டு இருக்கான். அக்பருதீன் ஓவைசி போன்றவர்கள் எல்லாம் இந்த ராணுவமும் காவல்துறையும் ஒதுங்கி கொண்டால் பாரதத்தை இஸ்லாம் நம்முடைய பாகிஸ்தானோட சேர்த்துருவோங்கிறான். இங்க இந்துக்கள் வாழ முடியாதுங்கிறான். சோ அப்போ பங்களாதேஷுக்கு பாதுகாப்பா, இந்துக்களுக்கு பாதுகாப்பா இருக்க வேண்டியது யாரு? உலகத்துல ஏதாவது ஒரு நாட்டுல இந்துக்கள் அவமானப்பட்டா, கூனி குறுகுனா, ஆஸ்திரேலியாவில் அவமானப்பட்டா, ஸ்ரீலங்கால அவமானப்பட்டா, பாகிஸ்தானத்தில் அவமானப்பட்டா, சவுதி அரேபியாவில் அவமானப்பட்டா, அவர்கள் கையை நீட்டி பார்ப்பது காப்பாற்றுங்கள் என்று சொல்வது பாரதத்தை நோக்கி தானே. பாரதம் தானே நேசக்கரம் கொண்டு நீக்கு காப்பாற்றுகிறது. அது காங்கிரஸ் கவர்மெண்டாக இருக்கலாம், பிஜேபி கவர்மெண்டாக இருக்கலாம், ஜனதா கவர்மெண்டாக இருக்கலாம். அத்தனை பேரும் அதைத்தானே செய்தார்கள். ஏன் இப்போ அந்த அளவுக்கு நம்மளுடைய வேகப்படுத்தல? இதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படியாக சொல்றாங்க அப்படி சொல்வது கம்பம், அதெல்லாம் தேவையில்லாதது. படுகொலை செய்யப்பட்டார்களா இல்லையா? அங்கே மானபங்கப்படுத்தப்பட்டார்களா பங்களாதேஷ்ல இல்லையா? அங்கே கோவில்கள் சூறையாடப்பட்டனவா இல்லையா? கோவில்கள் தீக்கிரையாகப்பட்டனவா இல்லவா? பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லை. அவங்க எங்க போவாங்க? பாரத நாடு பிரிந்த போதுல இருந்து அங்கதான் உட்கார்ந்து இருக்காங்க. அவங்க ஏற்கனவே பங்களாதேஷும் பாகிஸ்தானும் நம்முடைய பாரத நாட்டுடைய பகுதி. அப்ப அவர்கள் என்ன செய்தாங்க? அவங்க கேட்டுட்டா பாகிஸ்தானை பிரிச்சு கொடுத்தோம், பங்களாதேசை பிரிச்சு கொடுத்தோம். அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை. அவங்க நம்முடைய இந்து சகோதரர்கள், இந்திய சகோதரர்கள். என்னதான் பிரிஞ்சு போனாலும், அண்ணன் தம்பி சண்டை போட்டுட்டு பாகிஸ்தான் பிரிஞ்சாலும் பங்களாதேஷ் பிரிஞ்சாலும் அது நம்முடைய பகுதி. பாகிஸ்தானும் பங்களாதேஷும் மீண்டும் இந்தியாவோடு இணையணும். அமைதியாக அப்பதான் இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். நம்முடைய பாரத நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் இன்னும் கவனமா இருக்கணும். அந்த இந்துக்களுக்கு அத்தனை பேரும் குரல் கொடுக்கணும். உலக உலக ஐநா சபையில இந்த செய்தி அங்க போகணும். இஸ்ரேல் மட்டும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறது, வேற ஒரு நாடும் கண்டனம் தெரிவிக்கல. இந்த விளையாட்டுல, இந்த பங்களாதேஷில் நடக்கக்கூடிய விளையாட்டுல அந்த அதிபரை மாத்திட்டு போனா தப்பு இல்லை, இந்துக்களை அவமானப்படுத்துகிறார்கள் என்ற செய்தி உலகம் முழுவதும் தெரியும். அதை உலக நாடுகள் கட்டணப்படுத்தணும், உலக நாடுகள் கட்டுப்படுத்தணும். இப்படிப்பட்ட ஒரு மனித படுகொலை, ஈவிரக்கமற்ற செயல் உலகத்துல எந்த பகுதியில் நடக்கக்கூடாது என்ற பதிவை அங்கு செய்யணும். அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும், அங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். நம்முடைய பாரத நாட்டில் இது நடக்காமல் இருக்கணும்னா இந்துக்கள் நல்லா இருக்கணும், இந்து இந்துவா இருக்கணும். அவனை போய் ஒரு முஸ்லீம் அடிங்கன்னு சொல்றதோ, முஸ்லீம அவனுடைய அவனை வந்து அவன் செய்யற மாதிரி திருப்பி செய்யறதுங்கிறதோ நமக்கு அது தேவையில்லாத செயல். அப்படி நம்ம செய்ய வேண்டாம். ஆனால் இந்துக்கள் கோழையாக இருக்கக்கூடாது, வீரர்களாக இருக்கணும். கோழையாக இருக்காதே, வீரனாக எழுந்து நில் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார். அதை இந்துக்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லணும். நம்ம ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொன்னா போதும். இந்த பாரத நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய தலைவர்கள் அவங்க பாகிஸ்தானை பார்த்து பங்களாதேசை பார்த்து சொல்லணும், நாங்கெல்லாம் நல்லா இருக்கிறோம், இந்துக்களை கை வைக்காத, கை வைக்கிறது தவறு என்று இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்கள் சொல்லணும். இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை பிரிவு தலைவர்கள் சொல்லணும். இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மைக்கு சிங்கி போடக்கூடிய தலைவர்கள் பங்களாதேசுக்கு அறிவுறுத்தணும். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியை இவர்களுக்கு உருவாக்க வேண்டுமானால் இந்து இந்துவாக இருக்கணும். இந்து இந்துவாக இருக்கிறதுக்கான செயல் என்னன்னு சொன்னா, தயவு செய்து இஸ்லாமியர்கள் கடைகள்ல, இஸ்லாமியருடைய வியாபாரத்துல நீங்க பங்கெடுக்காதீங்க, அவர்களை தனிமைப்படுத்துங்க. நீ வா வேலையை நீ பாருப்பா, நான் அவனை ஒன்னு அடிக்கல. ஜெய்ப்பூர்ல அப்படிதான் நடந்தது. கன்யாலால் என்ற டெய்லர் கொல்லப்படுகின்ற போது அப்படிதான் நடந்தது. அங்க இருக்கக்கூடிய அந்த ராஜஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த கடையில என்ன செய்யல, ஒரு கடையில முஸ்லீம் கடையில சாமான் வாங்கக்கூடாது முடிவு பண்ணான். ஜமாத்துல இருந்து ஓடி வந்து மன்னிப்பு கேட்டான். நாங்க அப்படியெல்லாம் இருக்க மாட்டோம், ஜிகாத் அறிவிக்க மாட்டோம், பக்துவா அறிவிக்க மாட்டோம், இந்துக்களோட ஒண்ணு சேர்ந்திருப்போம். இதுதான் அவனுக்கு நெருக்கடியை கொடுக்கணும். அவனை ஒண்ணு செய்ய அடிக்க வேண்டாம், அவனை துன்புறுத்த வேண்டாம். அவனை பொருளாதார ரீதியா அவருடைய கடையில வியாபாரம் பண்ணாம, அவருடைய கடையில புரோட்டா சாப்பிடாம, அவருடைய கடையில ஒரு பொருளும் வாங்காம இந்துக்கள் இந்துக்களா இருக்கணும். இந்துக்கள் கடையில வாங்குங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு தெரியும், ஓஹோ இந்துக்களை எதிர்த்தால் நம்ம இங்க வாழ முடியாது, அடிக்க மாட்டான், வியாபாரம் படுத்துச்சுன்னா உடனே வந்துருவோம். சோ இவங்கெல்லாம் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்கள் எல்லாம் பாகிஸ்தானத்துக்கு பங்களாதேஷுக்கு எச்சரிக்கை எடுக்க வேண்டும். இந்துக்களை நீங்க வந்து தீண்டாதீர்கள். நீ சண்டை போடுறியா சண்டை போடு, அரசோடு சண்டை போடுறியா சண்டை போடு. ஸ்ரீலங்காவில் சண்டை நடக்கிறது, அந்த அதிபர் ஓடுகிறார். பாகிஸ்தானத்தில் சண்டை நடக்கிறது, அதிபர் ஓடுகிறார். பங்களாதேஷ் சண்டை நடக்கிறது, அதிபர் ஓடுகிறார். மறு ஆட்சி வருது, வரட்டு வந்துட்டு போட்டு. இந்துக்கள் என்ன செய்தாங்க? அந்த ஆட்சிக்கு விட்டு கொடுத்துட்டாங்க.
என்னடா இது அநியாயம்! அப்பாவி இந்துக்களை, செம்மறியாட விட மோசமாக கோழை போல இருக்கக்கூடிய இந்துக்களை, ராமன் ஆண்டா என்ன, ராவண ஆண்டா என்ன, எனக்கு கவலையே இல்லை என்று நினைக்கக்கூடிய இந்துக்களை இந்த மாதிரி படுகொலை செய்வதை உண்மையிலேயே காட்டுமிராண்டித்தனம். இந்த செயலை அகில பாரத இந்து மகாசபா வன்மையாக கண்டிக்கிறது. இந்த செயலை தொடர்வதற்கு நாம் அனுமதிக்க கூடாது. தொடர்வதற்கு எந்த காரணம் கொண்டும் நாம் அனுமதிக்காமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் பங்களாதேஷுக்கு தன்னுடைய எதிர்ப்பை, நம்முடைய இந்துக்கள் படுகொலையை கண்டித்து அந்த எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்று இந்து மகாசபா கேட்டுக்கொள்கிறது. இந்துக்கள் ஒன்றுபடுவோம், இந்துக்கள் ஓரணியில் இருப்போம், இந்துக்கள் வலிமை உள்ளவர்களாக இருப்போம். கோழைகள் என்ற வார்த்தை இந்துக்களுடைய அகராதியிலே இருக்கக்கூடாது. பலவீனர்களுக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தகுதியே கிடையாது. பலமே வாழ்வு, பலவீனமே மரணம் என்று பகவத்கீதை சொல்கிறது. இந்துக்கள் பலமாவோம், இந்துக்கள் ஒற்றுமையாவோம், இந்துக்கள் இந்துஸ்தானத்தை உருவாக்குவோம். இதுதான் இதற்கு ஒட்டுமொத்த தீர்வு என்று அகில பாரத இந்து மகாசபா நினைக்கிறது.